முதல் முறையாக அறந்தாங்கியில் வாக்களிப்போரிடம் பாரத பிரதமர் மோடி உரையாடினார். புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக அறந்தாங்கியில் முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் காணொலி காட்சி மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி உரையாடினார். சுமார் இருநூறு முதல் தலைமுறை வாக்காளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியானது அறந்தாங்கி சட்டமன்றம் அறந்தாங்கியில் இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளர் சுப்பையா தலைமையில் இளைஞரணி மாநில செயற்குழு உறுப்பினர் சக்திகுமரன் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த், மாநில செயற்குழு உறுப்பினர் உமா மகேஸ்வரி, மாவட்ட துணைத் தலைவர் வில்லன்துரை, நகர தலைவர் மீனாள் இளங்கோவன், இளைஞரணி ஒன்றிய தலைவர்கள் வீரப்பன், சந்திரன், வினோத், முத்துக்குமார் மற்றும் மாநில மாவட்ட அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
நம்மளுடைய ஒத்துழை ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம இன்னும் வளரணும். இப்போ நம்பர் ஒன் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய லெவலில் இன்னைக்கு இந்தியா பெரிய லெவலில் வந்துருச்சு. நிறைய இப்போ முதல்ல நம்ம பார்த்தீங்கன்னா அந்நிய நாடுகள்லேருந்து வாங்கிட்டு இருந்தாலும் போருக்கு புரியக்கூடிய அனைத்து பொருட்களும் நம்மளே இன்னைக்கு தயாரிச்சுக்கிறோம். நம்ம அடுத்த கண்ட்ரி இன்னைக்கு நம்பி இல்லை. அப்போ எல்லாமே நம்ம கையில் இருக்கு. இன்னும் இது வளரணும்னா எல்லாமே. இப்போ சோலார் எனர்ஜியை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுறாங்களாம். சோலார் எனர்ஜியில் கிடைக்கக்கூடிய அதை யூஸ் பண்ணி தான் மின்சாரம் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். முழுக்க முழுக்க அதிகமாக சோலார் எனர்ஜியை பயன்படுத்துகிறோம். அதில் ரொம்ப பெருமை கொள்கிறேன்ற.
பிஎம் கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சா கூட அது உடனே வந்து அதுக்கு பிஎம்க்கு வந்து எழுதுகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னு கருத்துக்களை தெரிவித்தா கூட அது உடனே அது பிரதமர் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ரெஜிஸ்டர் ஆகும். உதாரணத்துக்கு வந்து மன் கி பாத் அப்படின்னு சொல்லி மாதம் வந்து ஒரு கடைசி ஞாயிற்றுக்கிழமை, மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு மன் கி பாத்துங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாகுது. அது வந்து தூர்தர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் சேனல்லையும் அதுக்கப்புறம் இந்த நரேந்திர மோடி ஆப்லையும் இது வரும். இந்த தூர்தர்ஷ் தூர்தர்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, இதில் வந்து ஹிந்தியில் வரும் இந்த நரேந்திர மோடி ஆப்பில். இதில் வந்து இந்த இந்த விஷயங்கள்ல வந்து மக்கள் மத்தியில் எப்படி போ இந்த எந்தெந்த விஷயங்கள்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த மன் கி பாத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர் பேசுவார். அதாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நமக்கே தெரியாது சில விஷயங்கள்லாம், அதெல்லாம் வந்து இந்த நிறைய இந்த மன் கி பாத்தில் பிரைம் மினிஸ்டர் மக்களிடையே பேசுவார். உதாரணத்துக்கு வந்து கொரோனா டைமில், கொரோனாக்கெல்லாம் முன்னாடி ஒரு பெண் மதுரையை சேர்ந்தவங்க, அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து அந்த நான் சொல்கிறது இந்த நமோ ஆப் மூலமாகவே இப்போ ட்வீட் ஏதோ ஒரு மெசேஜ் போட்டு அவங்க அந்த பிரைம் மினிஸ்டர்.